வணக்கம் தமிழர்களே, இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரவு ஏழு மணிக்கு ஓடுற சீரியலில் ஹீரோயின் அவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இரவு ஏழு மணிக்கு கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற சீரியல் தான் காத்து வாக்கில் ரெண்டு காதல் சீரியல். இந்த சீரியல் கலைஞர் தொலைக்காட்சியில் ரொம்பவும் சூப்பராக ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலில் ஹீரோயினாக நடிக்கிறவங்க தான் இப்போது மாற்றப்பட்டிருக்காங்க. காத்து வாக்கில் ரெண்டு காதல் சீரியலில் மௌனிகா அவங்க தான் லீட் ஹீரோயினாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈஸ்வரின்ற ரோலில் லீட் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்த இவங்க இப்போது திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்ற அனௌன்ஸ்மெண்ட்டை முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போது சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இந்த நிலையில் இப்போது ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் யார் நடிக்க போகிறாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போது ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் மௌனிகா அவங்களுக்கு பதிலாக டோனிசா அவங்க நடிக்கிறாங்க. கூடிய சில மாதங்களில் குழந்தை பிறக்க போகிற மோனிகா அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் புது ஈஸ்வரி நடிக்கிற டோனிசா அவங்களுக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இவங்க ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே கனா சீரியல்லையுமே ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. அதனால் நம்மளுக்கு ரொம்பவும் பரிச்சயப்பட்ட ஒரு ஹீரோயினாக தான் இருக்காங்க டோனிசா அவங்க.